ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம சிவாய நம. ஓம் ஸ்ரீம் பாபாஜி குருவே நமோ நம. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய காலத்தில் நம்ம நினைக்கிறது எல்லாமே தவறுதலாக நினைக்கிறோம். இந்த தவறுதலாக நினைக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கை வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திக்குது. முதல்ல நீங்கள் எந்திரிச்சா குளிச்சுட்டு முதல்ல பயிற்சி பண்ணணும். பயிற்சினா என்ன? நீங்கள் கற்றுக்கிட்டாலும் சரி, கற்றுக்கலாம் பரவாயில்ல. நீங்கள் முதல்ல குளிச்சுட்டு சாமி ரூமில் போய் உட்காந்து வடக்கு பார்த்து உட்காந்து முதல்ல உங்கள் மூச்சு எங்கே போகுது எங்கே வருது அப்படின்னு கவனிங்க. இல்லைன்னா நான் யூடியூப்பில் கொடுத்துக்கிறேன் மகா மந்திரம், அந்த மந்திரத்தை செய்யுங்க. இது எதாவது ஒன்று ஒரு கால் மணி நேரம் பண்ணி பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் பண்ணி பாருங்கள், ஒரு குறைஞ்ச ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சு பாருங்கள். நான் கொடுத்த இப்போ பாபாஜியுடைய மந்திரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். தயவு செய்து இந்த பாபாஜியுடைய மந்திரத்தை டெய்லி நூற்றி எட்டு முறை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக மாறும். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய பார்த்துட்டோம். இங்கே போனால் சரியாயிருமா, அங்கே போனால் சரியாயிருமா, அவங்க பயிற்சி கொடுத்தா பண்ணி செஞ்சிருமா, இங்கே போய் பயிற்சி பண்ணால் சரியாயிருமா, இப்படியே நம்ம வாழ்க்கையை ஒரு ஓட்டமாகவே ஓடிட்டு இருக்கிறோம். எதை நம்புறது எதை நம்பலை அப்படின்னு நமக்குள்ள புரியல. முதல்ல நீங்கள் எதையுமே நம்ப வேண்டாம். நம்பிக்கைன்னு சொல்கிறது உங்களுக்கு உறுதுணையாக வரக்கூடியது உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணம். இந்த எண்ணத்தை முதல்ல நம்பிக்கையோடு வைங்க. உங்கள் எண்ணம் நல்லதாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லதாக செய்யணும், நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். எந்த ஒரு பணமோ பொருளோ மற்றது எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. இதெல்லாம் விட்டு நீங்கள் ஒதுங்கி ஒரு பொறுமையாக நிதானமாக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறிவிடும். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் கிடைக்கும், எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும். அதாவது ஒன்று ஒன்று புரிஞ்சுங்க, இந்த ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவாங்க. மாலை போட்டிருந்தாங்கன்னா அங்கே போய் நின்று பார்த்தீங்கன்னு வச்சுக்க, மாலை போடாத அவருக்கு கூட வர பக்தர்கள் வந்து இரநூறு பேர் முந்நூறு பேர் இருப்பாங்க. மாலை போட்டுக்கிறியோ ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் தான் இருப்பாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஐயப்பனுடைய பக்தி அதிகமாகி அவங்க அதில் மயங்கி இருக்காங்கன்னு அர்த்தம். இன்றைய அளவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாலை போட்டுக்கிறே தான் இருக்காங்க, அவங்களுடைய குடும்பத்தில் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, வேறு யாருமே இல்லை. ஏன்னா டைம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் எப்போ தான் நேரம் இருக்குது? நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க, நேரங்கிறது ஒன்றும் இல்லை. நமக்குள்ளே வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கடவுளை விட நமக்கு என்ன விஷயம்? முதல்ல எப்பயுமே ரெண்டு நேரம் குளிச்சு பழகுங்க. அது தலையோடு குளிச்சு பழகுங்க. தலையோடு குளிச்சுட்டு டெய்லி காலைல ஒரு அரை மணி நேரம் பயிற்சி தியானம். அதே மாதிரி சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு ஒரு அரை மணி நேரம் பயிற்சி தியானம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறும்.
உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியும். எல்லாரும் அவங்க சொல்கிற அவங்க சொல்கிற எதையுமே போய் செய்ய வேண்டாம், ஏமாற வேண்டாம். முதல்ல ஒருத்தர் நம்புங்க, ஒரு குருவை சரணாகதி ஆகுங்க. நீங்கள் முதல்ல ஒரு இடத்துல சரணாகதி ஆகணும். திருச்செந்தூர் முருகனை வேண்டிக்குங்க, உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அதாவது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னையே நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி தான், உற்றார் உறவினர் சொந்த பந்தம் பக்கத்து வீடு அடுத்த வீடு எல்லாமே சந்தோஷமா இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. நல்லா கலகலகலன்னு சிரிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க, விளையாடுவாங்க, ஒரு சாப்பாடு பலகாரம் பண்ண ஒரு சந்தோஷம் சாப்பிடுவாங்க எல்லாரும் பங்கிட்டு. இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். ஆனால் இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. அப்ப என்ன இதுல இருந்து வருதுன்னா, பொறாமைகள் அதிகமாக வளர்ந்து போச்சு. இந்த செல்போன் வந்த உடனே யார்ட்டையுமே பேசுறதே குறைஞ்சு போச்சு, வெளியூருக்கு போறதே குறைஞ்சு போச்சு. நம்ம என்ன செய்யறோம்னே தெரியல, இப்ப அடுத்து என்ன செய்ய போறோம்னே தெரியல. ஒரு கட்டத்துக்கு நம்ம மேல தாண்டி போயிட்டு இருக்கிறோம். நம்ம என்ன செய்யறோம்னே தெரியாம தாண்டி போயிட்டு இருக்கிறோம். இப்ப எல்லாமே ஆசை அதிகமா போச்சு. இந்த பொருளை வாங்கலாமா, அந்த பொருளை வாங்கலாமா, அது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா, இப்படி தேடி தேடி வாங்கி வாங்கி நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கிறோம். காசே இருக்காது, கடை வாங்கிக்குவோம் அந்த பொருளை வாங்குறதுக்காக. அப்படி என்ன அனுபவிக்கணும்னு இருக்குது சொல்லு பார்க்கலாம். பணம் இல்லாம ஒரு பொருளை கடனா வாங்கி அனுபவிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குது? உங்க வாழ்க்கை நீங்களே நிம்மதியை கெடுத்துக்கிறீங்க அதுவா? முதல்ல உங்களுக்குள்ள கடன் வாங்கக்கூடாதுங்கிற எண்ணம் வரணும். நான் நல்லா வாழணுங்கிற எண்ணம் இருக்கணும். நான் என்னுடைய எண்ணம் நல்லதா இருக்கணும். நான் நினைச்சதெல்லாம் சாதிக்கணும். நான் சந்தோஷமா இருக்கணும். நான் மகிழ்ச்சியா இருக்கணும். ஒரு நாளா சொல்லியிருப்பீங்களா கா சாமிகிட்ட? சொல்லவே மாட்டீங்க. எனக்கு அந்த சொத்தை வாங்கி கொடு, இந்த சொத்தை வாங்கி கொடு, அதை பண்ணி கொடு, இதை பண்ணி கொடு தான் கேட்பீங்களா ஒழியோ, நான் சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், நான் நினைக்கிறது நடக்கணும்னு நீங்க எப்பயுமே சொல்ல மாட்டீங்க. முத சொல்லி பழகுங்க. தியானத்துல உட்காந்தா உங்களுடைய பிரார்த்தனையை வையுங்க. வச்சு உங்களுக்குள்ள மனசுல மனசளவுல ஒரு ஆனந்தமான ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சு பாருங்க. அப்துல் கலாம் சொன்ன மாதிரி, நீ என்ன கற்பனை நினைக்கிறியோ அதை சந்தோஷம் மகிழ்வித்து அனுபவித்து பார். அப்பதான் உங்களுக்கு எல்லாமே புரியும். வாழ்க்கைனா என்னன்னு புரியும். ஒரு தியானமோ ஒரு யோகமோ ஒன்று எடுத்தாதான் உங்களுக்குள்ள நீங்க யாருங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். நீங்க யாரு, எப்படி பிறந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, ஏன் வாழ்றீங்க, ஏன் இறக்க போறீங்க, இதுக்குள்ள என்ன நடக்குது, நான் அப்ப நான் என்ன செய்யணும், அப்படி என்ன செஞ்சா நான் வாழ்ந்த எங்க விஷயம், அப்ப ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இது என்ன ரகசியம் இருக்குது, எதை எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சு போறது, அப்ப எதெல்லாம் எப்படி வாழ்றது, இந்த உலகத்துல எப்படியெல்லாம் நம்ம இருக்கணும், எப்படியெல்லாம் பழகணும், இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ள எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்துக்கு ஆளாயிடலாம். அதாவது ஒரு சந்தோஷங்கிறது எங்கிருந்து வரும்? மன நிம்மதியிலிருந்து வரும். இந்த சந்தோஷங்கிறது மன நிம்மதிங்கிறது எங்க? கடன்படாத நெஞ்சமா இருக்கணும். கடன் பட்டுட்டாவே அது சந்தோஷம் வராது. நோய் இருந்தாவே சந்தோஷம் வராது. நோய் வருது, எனக்கு கடன் படுறேன், பெரிய வே வீடு கட்டுறேன்னா கடன் வாங்கிக்கிறோம், கார் வாங்கினா கடன் வாங்கிக்கிறோம்.
ஒரு டூர் போறோம்னா கடன் வாங்கிக்கிறோம். எதுக்கு இந்த கடன்? கடனை வாங்காம வாழ்ந்து பாருங்களேன் கொஞ்ச நாளைக்கு, உங்க வாழ்க்கையை மாத்தி பாருங்களேன். கடனை வாங்கி கடனை வாங்கி பண்ணிட்டு கடைசீட்டில் கஷ்டப்படுறீங்களே, தெரிஞ்சதானே கடன் வாங்குறீங்க. எப்படி கட்டுறதே தெரியாம கடன் வாங்குறீங்க. கடனா வந்து விதிப்பறையா நடக்கிறது வேற. எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஏமாந்துட்டேன், என் உடம்புக்கு இந்த மாதிரி செலவாயிருச்சு, நான் செலவு பண்ணேன், கடன் வாங்கிட்டேன்னு சொல்றது அது வேற விஷயம். சும்மாவே கடனை வாங்கிட்டு நமக்குள்ளேயே நம்மளே ஒன்றும் தெரியாம புரியாம தேவையில்லாத கடனில் சித்திரவதைப்பட்டு நம்ம தேவையில்லாத ஒரு பொருளை வாங்கிட்டு அதுக்கு பிரயோஜனம் இல்லாமல் வாங்கி அதுக்கு நஷ்டப்படுத்தி இந்த மாதிரி வாழ்கிற வாழ்க்கையை முதல் விட்டு பழகுங்க. ஒரு உங்களுக்குள்ள ஒரு ஜெனின் வாங்க. நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இதை தான் சாதிப்பேன், நான் எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன், எனக்கு வந்தால் நான் வாங்குவேன், எனக்கு வந்தால் நான் செய்வேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. இதை கொண்டு வந்து நீங்கள் உங்களுக்குள்ள புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பயிற்சியை தியானத்தை பண்ணீங்க அப்படின்னாவே நிச்சயமாக அந்த சிவபெருமானுடைய காட்சியும் கிடைக்கும். அதே போல் உங்கள் மகாவதார் பாபாஜியுடைய அருளும் கிடைக்கும், அந்த காட்சியும் கிடைக்கும். இதெல்லாம் கிடைச்ச ஒரு மோட்சம் பட்டுட்டீங்கன்னாவே உங்களுடைய பூர்வ ஜென்மாதிபதியாக சொல்லக்கூடிய கர்ம வினைகள், முன் ஜென்மத்தினுடைய கர்ம வினைகள் அத்தனையும் தீரும். இது தீர்ந்துச்சுனாமே உங்க வாழ்க்கை எங்கேயோ போயிடும். நீங்க எப்படியோ வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அதிர்ஷ்டம் தானா பொங்கும். எது என்னன்னே புரியாம நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப உங்களுக்குள்ள எல்லாமே இதுதான் உண்மை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. இப்ப தெரியாம எல்லாமே தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்க வாழ்க்கையில. முதல்ல நீங்க யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்க பண்றதெல்லாம் சரியான்னு கவனிங்க. நீங்க பேசுறதெல்லாம் சரியான்னு பாருங்க. நீங்க பழகுறதெல்லாம் சரியான்னு பாருங்க. உங்களுடைய உறவுகள்லாம் சரியான்னு பாருங்க. எல்லாத்தையும் உணர்ந்து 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 பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்குள்ள புரியும். உங்களுக்குள்ள ஒரு கண்ணியம், ஒரு கட்டுப்பாடு, ஒரு இது இல்லைன்னா எப்படி நீங்க வாழ முடியும்? அதனால வாழ்க்கையில வாழணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நிச்சயமாக முதல்ல உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு, ஒரு கடமை, ஒரு கண்ணியம் இதுக்குள்ள வாங்க. இதுக்குள்ள வந்துட்டு நம்ம இப்படிதான் இருக்கணும், இப்படி வாழணும், இப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்குள்ள வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்களுக்குள்ள எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அப்ப நீங்க இந்த தியானம் பண்ணும்போது தான் உங்களுக்கு இந்த பேரறிவு கிடைக்கும். இந்த பேரறிவு கிடைச்ச உடனே உங்களுக்குள்ள நீங்க உண்மையிலே அடங்காத நிகழப்பான சகலவிதமான சந்தோஷங்களும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்க என்ன கேட்கறீங்களோ அதை பெருமாள் கொடுப்பார். அள்ளி கொடுக்க தயாராக இருக்கின்றார். நீங்கள் அதை வாங்குவதற்கு மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்றீர்கள். நீங்க சந்தோஷமா எதையுமே நினைச்சீங்கன்னா அது சந்தோஷமா நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்க துன்பமா நினைச்சீங்கன்னா அது துன்பமா நடக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் ஒரு தெளிவா சந்தோஷமா நான் வாழணும், நான் சந்தோஷமா நினைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தியானம் பண்ணுங்க. தியானத்துல அவ்வளவு பெரிய ரகசியம் இருக்குது. அதே போல அன்னதானம், அன்னதானம் செஞ்சுட்டே வாங்க. உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். நீங்கள் செய்யும் தொழில் வியாபாரம் பெருகும். மிகப்பெரிய மாற்றத்துக்கு வரலாம். சந்தோஷமா வாழலாம். குடும்பத்தோட எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.